நமது குலசம்மை ஐயா அவர்கள் அரங்கத்திற்கு வந்து கொண்டிருக்கின்றார். அவர்களை பலத்த கரகோஷத்துடன் அன்புடன் வரவேற்கின்றோம். மருத்துவர் ஐயா அவர்களை இந்த எட்டாவது மகளிர் மாநாட்டு விழாவுக்கு வருக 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 என்று வரவேற்கின்றோம்.
படு வீரத்தாயே வெற்றி திலகமிட்டு விடை கொடு. உரிமைக்காக பூம்புகாரில் பெரும் படையென திரண்டிடு. ஓடி வாங்க, சீரிழந்த தமிழகத்தை காக்க வாங்க. சிலம்பெடுத்து சீற்றத்தோடு ஓடி வாங்க, சீரிழந்த தமிழகத்தை காக்க வாங்க. ஐயா வருகிறார், நம்மை காண வருகிறார்.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.